கூலி படத்துடன் மோதி சின்ன பின்னமான வார் டூ திரைப்படம் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருந்தது. வீம்புக்குன்னே வார் டூ திரைப்படத்தை கூலி படத்து கூட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலும் தலைவர் படம் வருதுன்னா யாருமே அவங்க படத்தை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா எல்லாருமே தலைவர் படத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தலைவர் படத்தை தான் முதல்ல பார்க்கணுன்னு விரும்புவாங்க. அதனால தான் எப்போவுமே தலைவர் படம் வந்து சோலோவாக தான் வரும். இப்போ வார் டூ திரைப்படத்தை கூலி படத்து கூட வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லி வார் டூ திரைப்படக்குழு வந்து ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷனில் இருந்திருக்காங்க. ஆனால் வார் டூ திரைப்படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை அப்படிங்கிறத விட மிகப்பெரிய நஷ்டத்தை உருவாக்கியிருக்கான். அதுவும் தெலுங்கு, ஹிந்தி இந்த மாதிரி இடங்கள்லையே வார் டூ திரைப்படம் சரியாக போகலை. ஏன்னா ஜூனியர் என்டிஆர் இருக்காங்க, ரித்திக் ரோஷன் இருக்காங்க, அவங்க இருந்துமே பெருசாக எடுபடல. தெலுங்கு வார் டூ படத்தை வந்து எண்பது கோடிக்கு நாகவம்சி வாங்கியிருந்திருப்பார் போல். இப்போ வந்து வார் டூ திரைப்படம் மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கோம். அதனால் ஒய்ஆர்எஃப், அதாவது இந்த வார் டூ படத்துடைய தயாரிப்பு நிறுவனம் வந்து இருபத்தி ரெண்டு கோடியை நாகவம்சிக்கு திருப்பி தர்றதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்களாம். இதுக்கு சோலோவாக வந்திருந்தால் கூட எல்லா இடத்துலையும் ஓரளவு வசூல் வந்திருக்கும். லாபம் இல்லைனாலும் நஷ்டம் இல்லாமையாவது போயிருக்கும். இப்போது வந்து இந்தியா முழுக்க, அது மட்டும் இல்லாமல் ஓவர்சீஸ்லேயும் சரி கூலி தான் டாப்பில் இருக்குது. வார் டூ திரைப்படம் வந்து வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, எல்லா இடங்கள்லையுமே ஒரு மிகப்பெரிய நஷ்டம்தான் ஏற்பட்டிருக்கு. பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கடவுளை கண்டவரும் இல்லை Rajini யை வென்றவரும் இல்லைன்னு. அது எவ்வளோ கரெக்ட் அப்படிங்கிறத இப்போ வார் டூ படக்குழுவினர் வந்து உணர்ந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.